இந்த படத்தோட ஜேர்னி ஆச்சு அப்புறம் டைம் சிவா சார் மீட் பண்ணும்போது அவர் சொன்ன ஐடியா லைக் கதை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு ஐடியா சொன்னார் இதுதான் வந்து படத்தோட ஒரு கான்செப்ட் அப்படின்னு கான்செப்ட் வந்து பயங்கர ஒரு நம்ம அப்படி யோசிச்சிருக்கவே மாட்டோம் ஒரு ஒரு ஃபியூர் வந்து நம்ம வேற ஒரு ஆங்கிள்லேருந்து இருந்து அவர் யோசிச்சிருந்தாரு அதே வந்து சம இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது அண்ட் தெளிவு நான் நிறைய ஆக்சுவலி படங்கள்லாம் பண்ணுறாரு இது வந்து நாலாவது படம் தான் டுவெல் தேர்ட்டின் இயர்ஸ்ல ஆனா வந்து அங்கேருந்து நமக்கு பயங்கரமான லவ் நம்ம தமிழ் பாடல்களுக்கு அவ்வளவு கொடுத்துருக்காங்க தேவரா வந்து கண்டிப்பா ஒரு தமிழ்லாம் இது வந்து சூப்பரா ஒழுன்னு தான் தோணுது முடிக்கும் போது இது வந்து ஒரு ஹார்ட் கோரான ஒரு ஆக்ஷன் டிராமா பிலிம் அட் த சேம் டைம் இது ஒரு புது செட்டிங் இது ஒரு புது ஜாகி ஒரு புது வேர்ல்டு அந்த வேர்ல்ட்ல வந்து தாரகானாவோட மாஸ் வந்து அதுல வந்து ஆட் ஆகும் போது சிவாசரோட கிரேட் ரைட்டிங் அது ஆட் ஆகும் राम जो सरिक्समेंट विष्णु திங்ஸ் திங் சிவா சார் ஏன் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ சூப்பராக இருந்ததுலாம் எப்படினாலும் அவரை மீட் பண்ண முதல்ல அவர் வந்து ஒரு ஒரு என்வைரன்மெண்ட் கிரியேட் பண்ணுவார் அது அங்கே வந்து நம்ம பெஸ்ட் டெலிவர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ வார்மா இருப்பாரு அவர் அவ்வளோ வந்து ஃப்ரீயா பேசுவார் அண்ட் இது வந்து ஒரு சூப்பர் நான் வந்து டேரக்டர் எங்க மியூசிக் டைரக்டர் அப்படிலாம் கிடையாது நம்ம என்ன ஃபீல் பண்ணாலும் அவர்கிட்ட பேசலாம் படத்தை பத்தி பாட்டை பத்தி எல்லாமே என்ன வேணாலும் பேசலாம் அவர் எல்லாமே எடுத்துப்பார் எடுத்துட்டு நமக்கு எக்ஸ்பிளேஷன் கொடுப்பாரு ரீசன் கொடுப்பாரு இல்லைன்னா நம்ம சொன்னதை வந்து கேட்டு ஏதாவது மாத்துவார் ஸோ ஒரு ஆசம் கொலாபரேட்டிவ் எஃபர்ட் நீங்க படம் ட்ரெயிலர் டீசர் எல்லாம் தெரியும் அதுல வந்து எவ்வளோ ஒர்க் போயிருக்குன்னு ஏன்னா நான் ஃப்ரேம்ஸ் பார்க்கும்போது இது எப்படிதான் எடுத்தாங்க இந்த அண்டர் வாட்டர்ல இவ்வளோ நேரம் படத்துல வந்து ஃபுல் படமே வந்து சி இது எப்படி பாசிபிள் ஒரு எஸ்பெஷலி சவுத் இந்தியன் ஃபிலிம்லேருந்து எப்படி பாசிபிள் எல்லாமே யோசிப்பிருந்தோம் ஆனால் அதுக்கு அவ்வளோ மினக்கெட்டு ஆனால் அந்த ஹார்ட் ஒர்க் இல்லாமல் அது வந்து வெயோ இந்த ஹார்ட் ஒர்க் அப்படின் எல்லாம் என்ஜாய் பண்ணி அந்த ஹார்ட் ஒர்க் வந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கோம் தான் சொல்லணும் அண்ட் அஃப்கோர்ஸ் லாஸ்ட் பட் ஆஃப் தாரக்கண்ணா ஐ திங்க் ஹைதராபாத்ல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்னு சொல்லுவாரு அவ்வளோ ஒரு என்னோட எனர்ஜியும் அவரோட எனர்ஜியும் பயங்கரமா மேட்ச் ஆயிடும் ஆக்சுவலி எப்பவுமே நாங்க மீட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா சார் நான் அவர் மீட் பண்ணும்போது சிவாசரு தான் கஷ்டம் ஏன்னா அவரு வேற ஒரு எனர்ஜில இருப்பாரு நான் ஒரு வேற எனர்ஜில இருப்பேன் சோ சார் தான் எங்களுக்கு எப்பவுமே பேலன்ஸ் பண்ணுவாரு ஆஹ் ஒரு சுக்கமான பர்சன் எங்கிட்ட எப்பவுமே ரொம்ப உரிமையோட பேசுவாரு அது இப்ப வெள்ள சொல்ல முடியாது அவ்வளவு உரிமையா பேசுவாரு அண்ட் நானும் அவர் எனக்கு ஒரு அண்ணாமல் கன்ஃபைட் அண்ட் இந்த படத்தில் அவர் ஏன் பயங்கரமான ஒரு ஆக்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா நான் ஏன் நினைக்கிறேன்னா அவர் வந்து ஸ்கிரீன்ல ஃபீல் பண்ண வந்து நம்மளும் ஃபீல் பண்றோம் அவர் வந்து ஸ்க்ரீன்ல வந்து அவரோட ஃபியூரியோ அவரோட ரேஜை காட்டும்போது நம்மளும் அந்த ஃபியூரியா அண்ட் ரேஜை வந்து நம்ம ஃபீல் பண்ணுறோம் ஸோ இந்த படம் தேவராலா எஸ்பெஷலி அது ஒரு ஃபியூ வேர்ல்டு அது ஒரு அந்த கேரக்டரை வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு கேரக்டர் அதை வந்து பயங்கரமாக எயிட் பண்ணிடுறாரு இது கண்டிப்பாக வந்து ஒரு செமையாக ஒவ்வொன்று ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து எனக்கு இருக்கு பீங் மியூசிக் டேரக்டர் ஏன்னா ஆக்சுவலி அவங்க எல்லாருமே ஷூட்டிங்ல வெளியே படம் பார்க்குறாங்க படம் இதில் ஒர்க் பண்ணுறாங்க ஷூட் பண்ணுறாங்க நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஆடியன்ஸாக பார்க்குறது வந்து மியூசிக் டேரக்டர் தான் ஸோ நானும் என்னோட டீம் ஒரு எயிட்டியன் பாய்ஸ் நாங்கள் தான் படம் பார்க்குறோம் படம் பார்த்துட்டு சோ ஹாப்பி டு பி பாட் ஆஃப் திசு வெரி ப்ரௌட் டு பி பாட் ஆஃப் திசு அண்ட் கண்டிப்பாக வந்து ஆல்ரெடி சொல்லலாம் யூஎஸில் என்ன இதுவே ப்ரீ சேல் ஏதோ பயங்கரமாக

அந்த ஒரு ஒர்க் ப்ரெஷர் அப்படி ஒரு ஃபீல் இருக்கு நாங்கள் ரொம்ப எவ்ரிடே என்ஜாய் பண்ணி மியூசிக் பண்ணுவோம் அது நாங்கள் ஃபிலிம்ஸ்க்கு பண்ணுறோம் அவ்வளோ அதுக்கு முன்னாடி வந்து ஃபிலிம்ஸ் இல்லாமல் பண்ணிட்டு இருந்தோம் இப்போ அதை வந்து ஃபிலிம்ஸுக்கு பண்ணுறோம் அவ்வளோதான் ஸோ ஆக்சுவலி அங்கே ரொம்ப பீக் ப்ரெஷர் வரும்போது தான் அதான் இப்போ சொல்லியிருந்தேன் ரொம்ப பீக் ப்ரெஷர் ஒரு சைடில் ப்ரொடியூசர் கூட ஒரு சைடு அப்படி இருக்கும் போது தான் நாங்கள் ரொம்பவே ஜாலியாக இருக்கும் ஸோ அப்படின்னா ஆமாம் ரொம்ப கூலாக வந்து we have to do our job, let's do our best. So, last time, எப்போ அது ஃபைனலாக வெளில போடணுமோ அது வரைக்கும் அதை நாங்கள் ஒர்க் பண்ணி தான் அனுப்புவோம் ஸோ தேங்க்யூ டு திஸ் ஒண்டர்ஃபுல் டீம் அண்ட் தேவரால் வந்து கண்டிப்பாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இட்ஸ் பீன் அ ஒண்டர்ஃபுல் டைம் வித் எவ்ரி ஒன் அண்ட் கோயிட் மிஸ் தேம் ஃபார் ஷோர் பட் கண்டிப்பாக பார்ட் டூவில் வந்து இந்த படம் வந்து பயங்கரமாக ஹிட் ஆகணும்னு நம்புகிறேன் பார்ட் டூவில் வந்து சந்திக்கலாம் தேங்க்யூ அண்ட் ஒரு ரெண்டு லைன் வேணால் பாடிட்டு போயிடலாமா ఇంగ బాడ నికిలరా ఓకే యు గైస్ వాంట్ మీ సింగ్ ఇన్ తమిళ అండ్ తెలుగు ఓకే మిర్గమ కడగుల దేవరా యా యా కండా యాద కడగుల మిర్గమ దేవరా

Telugu as well. Thank you for Chudamale and the whole, whole film. Uh, because when I was na tour la irukkum bodhu Chudamale la and the part la ora and aa vandhe inga vadala adu. Thank you for that and uh, yeah thanks to everybody for coming. Have a good day. Thank you.